வணக்கம், welcome to Thanjai AR Real Estate. Residency ஏரியாவில் ஒரு வீடு கண்டிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக அப்படின்னா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சுற்றி வீடுகள் நிறைந்த பகுதியில் ரெண்டு வீடு கட்டப்பட்டு விற்பனைக்காக வந்திருக்க ஒரு அழகிய 2 BHK house வீடு தாங்க இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தான் நம்ம சேனலை முதல் வாட்டி பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வீடை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்லா மெயினான இடத்துல இருக்குது. கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் வீடு கிடைக்கிறது கஷ்டங்க. இந்த வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Thanjavur old bus stand to Srinivasapuram to Reddipalayam செல்லும் சாலையில் ரொம்பவே நியர்பையில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட லேண்டோட ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1600 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டப் சைஸ் பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த வீட்டுக்கு 280 அடி போர்வெல் போடப்பட்டுள்ளது. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வாட்டர் ஃபெசிலிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீரோட்டம் நல்லா மேலேயே இருக்குது. அதனால் 30 ஃபீட்லேயே உங்களுக்கு தண்ணி வசதி இருக்குங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் 100% மனையடி வாஸ்துப்படி நார்த் ஃபேஸிங் நோக்கி உங்களுக்கு வாஸ்துப்படி அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் கேட் கொடுக்கப்பட்டுள்ளது. என்ட்ரன்ஸ் ஆனோன்னே நல்லா பெரிய சைஸில் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. உள்ளுக்கு என்ட்ரன்ஸ் ஆகும்போது ஒரு சேஃப்டி கிரில் கொடுத்து ஃபஸ்ட் குவாலிட்டியில் ரெடி பண்ண டீக்குட்டில் போட்ட டபுள் டோர் போட்டிருக்காங்க. உள்ளுக்கு ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. உள்ளுக்கு டபுள் பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துருங்க. உங்களுக்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமு வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு விண்டோஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிவிசி டோரால் மட்டும்தான் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் நல்லா ப்ராப்பரான இன்ஜினியர் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கை நோக்கி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் பெட்ரூம் தாங்க பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பெட்ரூம்லேயும் சேம் அதே ஸ்பெசிஃபிகேஷன் தான், ஒரே சைஸ் தான். லாஃப்ட்டு அதே மாதிரி உங்களுக்கு கபோர்டும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். அட்டாச்சு பாத்ரூமே நியர்பை உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் வந்துருங்க. சேம் குவாலிட்டி வைஸ் அவங்க எதுவுமே மாற்றல. உள்ளுக்கு ஹீட்டருக்கான பொசிஷனும் இந்த பாத்ரூமில் வந்துருங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது கிச்சனை தாங்க பார்க்க போகிறோம். கிச்சன் பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் நல்லா நீட்டாக நல்லா ஃபேஸிஸாக பார்த்தீங்கன்னா அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கை நோக்கி நீங்கள் அடுப்பு வச்சுக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு கிரானைட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷனும் தனியாக வச்சுருக்காங்க. பின்னாடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோர் போட்டு தேக்குட்டு போட்டு அதே சேஃப்டி கிரில் போட்டு நல்லா நீட்டாக செட்பேக் வசதியும் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடை கண்டிப்பாக தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல நான் சொன்ன மாதிரி கிடைக்கிறது கஷ்டம். இந்த வீட்டுக்கு பேங்க் லோன்னு பார்த்தீங்கன்னா 100% எலிஜிபிளுங்க. கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Loan arrangement, document arrangement A to Z எங்கள் AR real எஸ்டேட்டில் உங்களுக்கு ஃபேவராக பண்ணி தரேங்க. மேலே பார்த்தீங்கன்னா தரசில் உங்களுக்கு தட்டோடு அமைக்கப்பட்டுள்ளது. வீடுகளை சுற்றி நிறையா வீடுகள் இருக்குது. இந்த வீடை பற்றியான மேலும் டீட்டெயிலுக்கு கண்டிப்பாக நம்ம AR real எஸ்டேட்டை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you.